இதோ உதவி. உங்கள் வாழ்க்கையிலிருந்து எதிர்மறையானவற்றை கேலி செய்யுங்கள். கேலி செய்வதை பயன்படுத்துவது மிகவும் அவதூறாக பேசப்படுகிறது. உண்மையில் கேலி செய்வது ஒரு ஆபத்தான ஆயுதம். இது கைப்பிடி இல்லாத கத்தி என்று அழைக்கப்படுகிறது, ஏனெனில் இது பயனரை நோக்கம் கொண்ட பாதிக்கப்பட்டவரைப் போலவே காயப்படுத்துகிறது. ஆனால் கேலி செய்வது விமர்சிக்கப்படுகிறது என்பதை நான் கவனித்திருக்கிறேன். மேலும் அது நல்லதை குறைமதிப்பிற்கு உட்படுத்த பயன்படுத்தப்படும் போது மட்டுமே. எனவே கெட்டதை எதிர்த்து கேலி செய்யும் உளவியல் முறையை நான் பரிந்துரைக்க விரும்புகிறேன். குறிப்பாக உங்கள் வாழ்க்கையிலிருந்து எதிர்மறையானவற்றை கேலி செய்ய நான் உங்களை வலியுறுத்த விரும்புகிறேன். உளவியலாளர்கள் உறுதிமொழிகள் என்று அழைப்பதை பயன்படுத்தி இதைச் செய்கிறீர்கள். அவை வெறுமனே தீவிரமாக சிந்திக்கப்பட்டவை அல்லது கூடுதல் முக்கியத்துவத்திற்காக எழுதப்பட்டவை, நேர்மறையான நம்பிக்கையின் அறிக்கைகள். இந்த முறையை எடுத்துக்காட்டுகள் மூலம் மிக எளிமையாக கற்பிக்க முடியும். அவற்றில் சிலவற்றை நீங்களே பயன்படுத்தலாம் அல்லது மாற்றியமைக்கலாம். மேலும் உங்கள் சொந்த வாழ்க்கையிலிருந்து எதிர்மறையானவற்றை கேலி செய்யும் குறிப்பிட்ட உறுதிமொழிகளை நீங்கள் எளிதாக உருவாக்கலாம். சில பொதுவான உதாரணங்கள் இங்கே. ஒன்று, எதிர்காலத்தில் என்ன நடக்கக்கூடும் என்று கவலைப்படுவது அபத்தமானது, ஏனென்றால் எதுவும் நடக்கக்கூடும். இரண்டு, கடந்த காலத்தைப் பற்றி கவலைப்படுவதற்கு ஒரு நொடி கூட ஒதுக்குவது அபத்தமானது, ஏனென்றால் கடந்த காலம் என்றென்றும் போய்விட்டது, அதை மாற்ற முடியாது. மூன்று, யாரையும் விமர்சிப்பது எப்போதும் அபத்தமானது, ஏனெனில் விமர்சனம் வெறுப்பை ஏற்படுத்துகிறது. கற்பிப்பதற்கான மிகச் சிறந்த உளவியல் முறைகள் உள்ளன. நான்கு, எனது கெட்ட பழக்கத்தை ஈடுபடுத்துவது அபத்தமானது, ஏனெனில் ஒரு கெட்ட பழக்கத்தை என்னால் நிறுத்த முடியாவிட்டால் பலவீனமான இரையை தேடும் மற்ற கெட்ட பழக்கங்களுக்கு என் பலவீனத்தை விளம்பரப்படுத்துவேன். ஐந்து, ஒரு நபரின் தோலின் நிறம் அந்த நபரின் அறிவு, திறன் அல்லது வெற்றி பெறும் தனிப்பட்ட திறனை கட்டுப்படுத்துகிறது என்று நினைப்பது அபத்தமானது. ஆறு, ஒரு மகிழ்ச்சியற்ற குழந்தை பருவ அனுபவம் எனது முழு வாழ்க்கையையும் பாதிக்க அனுமதிப்பது அபத்தமானது. ஏழு, இன்றைய சுமைகளுடன் சேர்த்து நாளைய பணிகளின் சுமைகளைச் சுமக்க முயற்சிப்பது அபத்தமானது. நாளைய பணிகளை நாளைக்கு விட்டுவிடுவேன். ஒவ்வொரு நாளுக்கும் அதன் சுமைகள் போதுமானவையு.
எட்டு. எனக்கு பிடிக்காத ஒருவரைப் பற்றி ஒரு நிமிடம் கூட யோசித்து வீணாக்குவது அபத்தமானது. ஒருவரை மன்னிக்கும் அளவுக்கு எனக்கு சகிப்புத்தன்மை இல்லையென்றால், குறைந்தபட்சம் அவரை புறக்கணிக்கவும் மறக்கவும் நான் போதுமான அளவு விவேகமுள்ளவனாக இருப்பேன். ஒன்பது. ஒரு கோரிக்கை உடனடி எதிர்ப்பை உருவாக்குவதால், நான் கோருகிறேன் அல்லது நாங்கள் கோருகிறோம் என்ற வார்த்தைகளை பயன்படுத்துவது அபத்தமானது. எல்லோருடைய பார்வையும் மரியாதையுடன் கருதப்படும். எல்லோரும் கொஞ்சம் கொடுத்து கொஞ்சம் பெறும் இடத்தில் பரஸ்பர தீர்மானத்தின் கைப்பிடியை அடைய சமரசம் மற்றும் பேச்சுவார்த்தையின் நட்பு மனப்பான்மையை கடைபிடிப்பது மிகவும் நல்லது. ஜூட் உளவியலாளர்கள் உறுதிமொழிகள் என்று அழைப்பதில் ஏளனம் எவ்வாறு பயன்படுத்தப்படலாம் என்பதைக் காட்டுகின்றன. அவை உங்கள் மனதில் எந்த எதிர்மறை அல்லது விரும்பத்தகாத பண்புகளையும் அவை அபத்தமானவை என்ற எண்ணத்துடன் இணைக்கின்றன. உளவியல் ரீதியாக உங்களை அபத்தமானதாக மாற்றும் அல்லது அபத்தமானது போல் தோன்றும் அல்லது நீங்கள் அபத்தமான முறையில் செயல்படுகிறீர்கள் அல்லது சிந்திக்கிறீர்கள் என்று உணர வைக்கும் எதற்கும் உங்களுக்கு மிகவும் கடுமையான வெறுப்பு உள்ளது. எனவே உங்கள் எதிர்மறை மற்றும் விரும்பத்தகாத பழக்க வழக்கங்கள் அல்லது பண்புகளை அபத்தமாக இருப்பதோடு இணைப்பது அவற்றை உங்கள் வாழ்க்கையிலிருந்து வெளியேற்றுவதற்கான ஒரு சிறந்த வழியாகும். உங்களை அபத்தமாக்கும் எதையும் செய்வது உளவியல் ரீதியாக சாத்தியமற்றது. எனவே நீங்கள் ஏதாவது செய்வதை நிறுத்த விரும்பினால் அதை அபத்தமானது என்று முத்திரை குத்துங்கள்.